Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே மார்னிங் தாங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான டே, நல்ல பிரைட்டான ஒரு சன்னி வெதர் கூட. அதனால தான் அப்படியே வெளியில் அப்படியே லைட்டாக உலாத்திட்டு இருக்கேன். பேசிக்காக எங்கள் கராஜை கொஞ்சம் க்ளீன் பண்ணோம் இன்னைக்கு. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து ஆத்விக்கோட ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ் தான். Like volleyball, basketball, badminton, pickle ball bat, அந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் தான் இங்கே ஃபுல்லாகவே ஆத்விக் வச்சுருக்கான். பட் எல்லாம் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது. போன summer இல் யூஸ் பண்ணிட்டு வச்சது. ஸோ அதை தான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் சைடில் வந்து இந்த சைடில் கராஜில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த டேபிள் டென்னிஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் இப்போ ஆத்விக்கும் என் ஹஸ்பண்டும் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா எனக்கும் டேபிள் டென்னிஸ்க்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லை. பட் என் ஹஸ்பண்ட் வந்து ஓரளவுக்கு நல்லா விளையாடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக இது வாங்கி இங்கே செட் பண்ணணுன்ட்டு ஆசை. ஃபைனலாக இந்த வருஷம் summer உக்கு தான் வந்து வாங்கிட்டோம். ஆத்விக்கும் வந்து இப்போ ஸ்லோவாக வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சு விளையாட ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் டென்னிஸ் வந்து இப்போ நம்ம கராஜில் தான் செட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கார் வந்து வெளியில் டிரைவேல தான் நிப்பாட்டி இருக்கு. பட் இந்த டேபிள் டென்னிஸ் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட்டண்டாக வந்து மடக்கி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி மடக்கிட்டோம்னா எகெயின் நம்ம காரை வந்து ஆஸ் யூஷுவல் உள்ளேயே பார்க் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் அவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்துட்டு இப்போ உள்ளே வந்து குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தாங்க பண்ணிகிட்டே இருக்கேன். பட் இன்னைக்கு எதுவுமே நான் ப்ராப்பராக எதுவும் பிளான் பண்ணல. உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு ஒரு லேசி சண்டே அப்படின்னு கூட சொல்லுவேன். ஸோ அதனால் நமக்கு ஆல்ரெடி வந்து மாவு அரைச்சது வீட்டில் இருந்தது. சரி தோசையை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. பட் எகெயின் எப்பயும் ஒரே மாதிரி தோசை ஊற்றுறியான்னு ஆத்விக் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கேட்பான். ஸோ அதுக்காகவே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுக்கு மேலே கொஞ்சம் ஆனியன்ஸு, அப்புறம் கேரட், கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் தூவி ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு வெஜிடபிள் தோசை மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இதில் வந்து பீட்ரூட் இருந்துச்சுன்னா கூட துருவி சேர்க்கலாம், நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். பட் நம்ம வீட்டில் அதெல்லாம் இல்லை, அதனால கேரட் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி சைஸ்க்கு வந்து சாம்பாரோ சட்னியோ நான் எதுவுமே செய்ய போகிறதில்ல. ஏன்னா நம்ம வேலை இன்றைக்கி ஈஸியாக முடிக்கிறதுக்கு தான் நமக்கு ஒரு ப்ரீ மிக்ஸ் சட்னி மாதிரி பூண்டு சட்னி ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. ஸோ இது என்னென்னா நான் அரைச்சது இல்லை, வந்து இந்தியாவிலேருந்து பேக்கேஜில் வந்த பூண்டு சட்னி தான். இந்தியாவிலேருந்து அம்மா அரைச்சி கொடுத்த சட்னி தான் இது. நம்மளோட ப்ரீவியஸ் பேக்கேஜ் வீடியோலேயே காமிச்சிருப்பேன். ஸோ அதை பார்த்தே நிறைய பேர் வந்து இது என்ன சட்னி, இது எதில் சாப்பிடுவீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்படி தான் இருக்குங்க. நல்லா கெட்டியாக அரைச்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஆக்சுவலாக வந்து இது ஒரு ரா பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் வரமிளகா, கொஞ்சம் புளி. ஸோ இந்த காம்பினேஷனில் வந்து நல்லா அரைச்சி ராவாக கொடுத்து விட்டுருக்காங்க. வாசனையே செம்மையாக இருக்கும் இந்த பூண்டு சட்னி. ஸோ இதில் வந்து எப்படின்னா வந்து நம்ம ஜஸ்ட் வந்து நல்லெண்ணெய் மட்டும்தான் ஒரு மூணு ஸ்பூன் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நல்லா சக்கச்சவேன்னு செம்மையாக வரும். ஸோ அவ்வளவே தான். இது வந்து இன்ஸ்டன்ட் சட்னின்னு கூட சொல்லுவேன். இம்மீடியட்டாக நீங்கள் இட்லி தோசைக்கு வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான காம்பினேஷன். இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டே ரெடி ஆயிடுச்சே, வாங்க வாங்கன்னு நானும் கூப்பிட்டு பார்த்துட்டேன். இன்னும் வராமல் விளையாடிட்டே தாங்க இருக்காங்க.
இந்த பர்ட்டிகுலர் பூண்டு சட்னி வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்குங்க. ஸோ எப்படின்னா இங்கே யூஎஸ் வந்த வாட்டி இங்கே கிடைக்கிற பூண்டு மிளகாலாம் வச்சு நான் மல்டிபிள் காம்பினேஷன்ஸில் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி இங்கே வரவே இல்லை. மேபி இங்கே கிடைக்கிற பூண்டு மிளகால அந்த அளவுக்கு வரலையோ என்னமோ. ப்ளஸ் இங்கே சின்ன வெங்காயமும் அவ்வளோ நல்லா கிடைக்காது. ஸோ எப்பயுமே நம்ம வீட்டில் பூண்டு சட்னி இருக்குன்னா அது கண்டிப்பாக அம்மா அரைச்சி இந்தியாவிலேருந்து கொடுத்து விட்டதாக தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம ஆத்விக்கு அவனோட ஆன்லைன் கிளாஸ்க்கு டைம் ஆனனால அவனே வந்து இப்போ அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ என்ன கிளாஸ்னா இது வந்து மேத்தமேட்டிக்ஸ்க்கான ஒரு ஆன்லைன் கிளாஸ் தாங்க இது. யூஸ்வலாகவே வந்து மல்டிப்ளிகேஷன் வரும்போது பசங்க வந்து மெமரைஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் நமக்கு அது லாங் ரன்ல வந்து டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. அந்த ஒரு மெயின் ரீசனுக்காக தான் ஆத்விக்கை வந்து பான்சுவோட இந்த ஆன்லைன் கோர்ஸ்லேயே வந்து சேர்த்திருக்கோம். இதை யார் நடத்துறாங்க அப்படின்னா செலிபிரிட்டி மேத்தமேட்டிஷியனான மிஸ்டர் நீலகண்டா பானு அவர்கள் தான் நடத்துறாங்க. ஸோ அவரு உருவாக்குன கோர்சஸ் அண்ட் ட்ரைனிங் கொடுத்த டீச்சர்ஸ் தான் கம்ப்ளீட்டா பசங்களுக்கு சொல்லியும் கொடுக்குறாங்க.
Twenty plus twenty plus thirty equals to seventy. Seventy plus seven equals to seventy-seven.
Okay. Seventy-seven,
Seventy-seven plus eight equals to eighty-five. Eighty-five plus four equals to eighty-nine.
eighty-nine. Good. Very, very good.
முக்கியமாக இவங்களோட கரிக்குலம்ல பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து லாஜிக் அண்ட் ரீசனிங் மூலியமாவே ஃபவுண்டேஷன்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கற்றுக் கொடுக்குறாங்க. லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிகினராக இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா உங்களுக்கு ஒரு FREE DEMO CLASS கூட ஆஃபர் பண்ணுறாங்க. நம்மளோட சேனலுக்கான எக்ஸ்க்ளூசிவ் லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா செக் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம Costco shopping தாங்க கிளம்பிட்டோம். ஸோ இப்போவே நல்ல பிரைட் சன்னி வெதராக நல்ல வெயிலாக தான் இருக்குது. பட் அஃபிஷியலாக இங்கே சியாட்டலில் ஜூன் டுவெண்ட்டியத்துக்கு மேலே தான் சம்மரே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ summer shopping Costco ல எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம் தான் வந்திருக்கோம். ஸோ வெளியில் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபுல்லாக வந்து plants தான் அவ்வளோ வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து செரி trees தாங்க. அதே மாதிரி இந்த சைடு இருக்கிறது எல்லாமே வந்து பேர்ஸ் ட்ரீ தான். ஸோ அந்த பேரிக்கா மரம் தான். நம்ம இருக்க சியாட்டல் சிட்டி வாஷிங்டன் ஸ்டேட்ல இருக்குது. ஸோ வாஷிங்டன் ஆப்பிள்ஸ்னால் கேட்கவே வேணாம், பயங்கர ஃபேமஸ். ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா காலா ஆப்பிள்ஸ், ஹனி கிறிஸ்ப் ஆப்பிள்ஸ்னு எக்கச்சக்க வெரைட்டிஸ் ஆஃப் apple ட்ரீஸே வச்சுருக்காங்க. இது வந்து ஆப்ரிகாட்ஸ்க்கான ட்ரீ தாங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க varieties of assorted fruit trees தான் இந்த சைட் ஃபுல்லாகவே இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, பியூட்டிஃபுல்லான லாவெண்டர் plants தாங்க வச்சுருக்காங்க. இத்தனை செடி இருக்கும்போது இதை வாங்கிட்டு போனோம்னா வைக்கிறதுக்கு மண்ணு தேவையில்லையா? ஸோ அதுதான் இந்த பாட்டிங் மிக்ஸ் அப்படின்ட்டு இந்த பேக்ஸ் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஸோ மண்ணில் வந்து ஆல்ரெடி கம்போஸ்ட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு ப்ராப்பர் ரேஷியோலேயே இது வச்சுருப்பாங்க. இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து ரெட் கிரேப் டொமேட்டோஸ் அதோட செடி தான் வச்சுருக்காங்க. ஸோ பேசிக்லி அந்த குட்டி குட்டி செரி டொமேட்டோஸ் எல்லாம் நம்ம சாலட்ஸில் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் இந்த சைடு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செக்ஷன். நம்ம கண்ணுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. என்னென்னா எல்லாமே அசார்ட்டட் ஃப்ளவர்ஸ் தான். ஸோ ஒரே பிளான்டரில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸ் இருக்க மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து அவங்களே அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம garden இல் வச்சோனாலே போதும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதாங்க Costcoவோட food court. இங்கே வந்து ரொம்ப ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு பத்து ஐட்டம் தான் வச்சுருப்பாங்க. பட் பத்துமே வந்து மக்கள் மத்தியில் செம்ம ஹிட் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா வந்து செம்ம ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. அதனாலே பார்த்தோன்னா Costco எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு குயிக் பைட்ஸ் மாதிரி ஒன் ஆர் டூ ஐட்டம்ஸ் வாங்குறது தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் சிப் குக்கி வாங்கியிருக்கோம். ப்ளஸ் வந்து ஆத்விக் வந்து இந்த வெயிலுக்கு வந்து சில்லுன்னு குடிக்கிறேன் அப்படின்ட்டு ஸ்ட்ராபெரி அண்ட் பனானா ஸ்மூதி தான் வாங்கியிருக்கான். ஸோ எல்லாமே வந்து காஸ்ட் வைஸ் பார்த்தோன்னா like two dollars three dollars அந்த மாதிரி தான் இருக்கும். Costcoக்குள்ளார நுழைஞ்சோனே ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரானிக் செக்ஷன் தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷர், ட்ரையர், ஃப்ரிட்ஜு, டிவி, அப்புறம் மியூசிக்கல் சிஸ்டம், குழந்தைங்களுக்கு வந்து கேமிங் கன்சோல்ஸ், இந்த மாதிரி எல்லா விதமான எலக்ட்ரானிக்ஸும் வச்சுருப்பாங்க. Including mobile phones and laptops எல்லாமே இருக்கும். இன்றைக்கி நமக்கு பெருசாக எதுவும் Costco எலக்ட்ரானிக் சைடில் எதுவும் பர்ச்சேஸ் பிளான் இல்லை. பட் நம்ம ஆத்விக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஆல்ரெடி செட்டில் ஆகிட்டான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஆர்கேட் கேம்ஸ்லலாம் விளையாடுவோம் பார்த்தீங்களா, அந்த பேக்மேன் அதே தான் இங்கே வச்சிருக்காங்க. இல்லை பன்னெண்டு கேம்ஸ் இன்க்ளூடடாக வருது. Plus seventeen inch L C D colour screen கூட இருக்குது. இது போர்ட்டபிள் தாங்க. டேபிள் டாப் இல்லைனா வால் மவுண்ட் மாதிரி எங்கனாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆத்விக் இந்த இடத்த விட்டு இப்போதைக்கு வர மாதிரி தெரியல, இங்கேயே செட்டில் ஆகிட்டான் விளையாடிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. இதெல்லாமே வந்து J B L பிராண்டோட உங்களுக்கு ஹெட்செட்ஸ், அதுக்கப்புறம் அவுட்டோர் ஸ்பீக்கர்ஸ் தாங்க. ஸோ பேசிக்லி இப்போ summer டைம் ஆரம்பிக்க போகுது இல்லையா, ஸோ அதனால நிறைய பேர் இந்த அவுட்டோர் பார்ட்டிஸ்க்கெலாம் இது வந்து வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து மெட்டாவோட மெட்டா குவெஸ்ட் தாங்க. ஸோ பேசிக்லி இதெல்லாமே வந்து ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டி ஹெட்செட்ஸ் தான். இந்த ஹெட்செட்ஸ்லாம் வியர் பண்ணிட்டு நம்ம மூவிஸ் பார்க்கலாம், கேம்ஸ் விளையாடலாம். எல்லாத்துலேயுமே ஒரு இமர்சிவான எக்ஸ்பீரியன்ஸ் டெஃபினட்டாக தரும். இதெல்லாமே இந்த products எல்லாம் அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சைட் ஃபுல்லாகவுமே நமக்கு தேவையான கேஜெட்ஸ் இருக்குன்னு கூட சொல்லுவேங்க. அதாவது நம்ம விளாகிங்க்கு தேவையான கேஜெட்ஸ், அதாவது GoPro camera plus Insta three sixty அப்படின்ட்டு. ஸோ இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி வச்சிருக்கோம். இது எல்லாமே நம்ம Costcoல தான் வாங்கினது. அடுத்ததான் நம்ம Costcoவோட க்ளோதிங் செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் இங்கேயுமே வந்து அந்த summer சீசனாலிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு summer வேர் அண்ட் கலெக்ஷன்ஸ் தான் நிறையா வச்சுருக்காங்க. நிறைய லினன் ஷர்ட்ஸ்லாம் கூட இருக்குது. எல்லாமே பார்க்க செம்மையாக இருக்குது.
இதெல்லாம் eight to nine ten years அந்த ரேஞ்சில் இருக்க கேர்ள்ஸ்க்கான summer வியர் ஃப்ராக்ஸ் தான். பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Costcoல என்ன அப்படின்னா, ஈவன் க்ளோதிங்கில் கூட உங்களுக்கு செம்ம குவாலிட்டி ப்ளஸ் நல்ல நல்ல பிராண்டு உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுப்பாங்க. எல்லாத்தோட மிகப்பெரிய அட்வான்டேஜ், நிறைய பேர் இங்கே Costcoல வந்து துணி வாங்குறதுக்கான ரீசன் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வந்து நமக்கு ஃபிட் ஆகலை, இல்லை அந்த டெக்ஸ்சர் ஆஃப் the clothing ஏதோ ஒரு ஆங்கிளில் நமக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம எப்போனாலும் வந்து அதை வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கு லிமிட்டே இல்லை. அதாவது டைம் லிமிட்ஸ் எதுவுமே இல்லை. லைக் உங்களுக்கு ஒன் மந்த்தில் ரிட்டர்ன் பண்ணும், டூ மந்த்தில் ரிட்டர்ன் பண்ணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் ஒரு ஆறு மாதம் ஒரு மா வருஷம் கழிச்சு கூட வந்து அதே ஷர்ட்டை வந்து எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு ரிட்டர்ன் பண்ணாலும் ஸ்டில் வாங்கிப்பாங்க. இந்த அளவுக்கு கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக வந்து Costco இருக்கனால பார்த்தீங்கன்னா வந்து பெஸ்ட் பிராண்ட்லாம் வந்து வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு காலி ஆயிரும். அதுவும் முக்கியமாக வந்து அந்த ஸ்மால், மீடியம், லார்ஜ் அந்த சைஸில் தானே நம்ம மேக்ஸிமம் ஆஃப் the மக்கள் ஃபிட் ஆகும். ஸோ அந்த சைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காலி ஆயிரும். ரொம்ப நேரமாக நம்ம ஆத்விகா காணமேன்னு தேடினா இந்த இடத்துல வந்து படுத்துட்டு இருக்கான். நல்லா இருக்காமா, சுகமா இருக்காமா. ஆக்சுவலாக இங்கே இப்போ summer சீசனுக்கு இந்த சைடு ஃபுல்லாகவுமே வந்து அந்த அவுட்டோர் பேட்டியோ ஃபர்னிச்சர்ஸ் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றுமே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஒரு அவுட்டோர் டைனிங் டேபிள் செட் தாங்க. உங்களுக்கு ஆறு சேர்ஸோட வருது. ப்ளஸ் எல்லாமே வெதர் ப்ரூஃப் மெட்டீரியலில் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டேபிள் சென்டரில் வந்து ஒரு ஃபயர் பிட்டும் இருக்குது. டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அவுட்டோர் ஃபர்னிச்சர்ஸை இவங்களே வந்து வேரியஸ் மெத்தட்ஸில் நமக்கு காம்பினேஷனில் அரேஞ்ச் பண்ணி காமிக்கிறாங்க. நம்ம தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ஃபுல் செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். இது பாருங்க, கார்பெட் மாதிரியே நல்லா ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் டர்ஃப் தான். அதாவது லானை ரீப்ளேஸ் பண்ணி இந்த டர்ஃப் வந்து போட்டுருவாங்க. பேசிக்லி இந்த டர்ஃப் போட்டோன்னா நமக்கு லோ மெயின்டெனன்ஸ். அதனாலே நிறைய பேர் இங்கே வந்து பேக்யார்ட்ல எல்லாம் டர்ஃப் போட்டுருவாங்க. இது வந்து கேனோபி அட்டாச் ஆன மாதிரி ஃப்ளோட்டிங் லவுஞ்ச் செட்டு தான். ஜஸ்ட் நம்ம காற்று ப்ளோ பண்ணாலே போதுங்க. ஸோ summer டைமில் இங்கே இருக்க மக்கள் நிறைய பேர் லேக்குக்கெலாம் இதை எடுத்துகிட்டு போயிட்டு மேலே இது மேலே படுத்துட்டு அப்படியே ஃப்ளோட் ஆகிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இதெல்லாமே வந்து பீச் சேர்ஸ் தாங்க. எகெயின் இதுலேயுமே வந்து நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் யூஸ்வலாக summer டைம் வந்துச்சுனாலே Costcoல மேண்டேட்ரியாக பார்க்குற products தான். அடுத்ததாக இந்த ப்ராடக்ட் உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்கவே. நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் Costcoல பார்க்குறேன். இது வந்து ஆக்சுவலாக ஒரு லவுஞ்சு செட்டு தான். நம்ம பீச், லேக்கு, பிக்னிக்னு எங்கே போனாலும் இதை கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ பிக்சர் போட்டிருக்காங்க பாருங்க. நீங்கள் இந்த மாதிரி உட்காரவும் செய்யலாம். அட் the same time உங்களுக்கு ஒரு சைடில் டேபிள் மாதிரியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பேசிக்லி இது பார்த்தோன்னா இந்த சேர் ப்ளஸ் டேபிள் எல்லாமே வந்து ஃப்ளாட்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி ஒரு பேக் பேக் மாதிரி நீங்கள் போர்ட்டபிளாக எங்கேனாலும் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
அடுத்ததாக இது வந்து ஒரு செம்ம க்யூட்டான ப்ராடக்ட்டுங்க. எப்படின்னா வந்து நம்ம க்ராக்ஸ்லாம் வந்து ஃபுட்வியர் போடுவோம் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு மெட்டீரியலில் வந்து ஒரு பேக், பீச் பேக் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு ஸ்டர்டியான ஒரு பேஸ்கெட் மாதிரி இருக்குது. ஸோ அண்ட் வாட்டர் ப்ரூஃப் கூட. ஸோ அதனால் நீங்கள் பீச்சஸ், லேக்ஸ் எங்கேனாலும் எடுத்துகிட்டு போகலாம். இதெல்லாமே வந்து சன் ப்ரொடெக்ஷன் ஹேட் தாங்க. இது வந்து யூனிசெக்ஸ். ஸோ பேசிக்லி வந்து மென், விமென் யாருனாலும் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராடக்ட் தான். பேசிக்லி summer சீசன்னால இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து ஒரு ரின்ஸ் கிட் அப்படின்ட்டு. இப்போ வந்து இங்கே நிறைய summer ஆக்டிவிட்டீஸ், கேம்பிங், அந்த மாதிரி அவுட்டோர் ஈவெண்ட்ஸ் வந்து நிறைய வந்து மக்கள் போவாங்க. ஸோ அப்போ வந்து போகிற இடத்துல வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணும் அந்த மாதிரி டைம்க்கு வந்து இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேசிக்லி இது வந்து என்னென்னா உள்ளே நம்ம டேங்க் மாதிரி தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேட்ரி ஆப்ரேட்டட் தான். ஸோ இந்த ஹோஸில் வந்து நம்ம வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு தண்ணி வந்து யூஸ்வலாக நம்ம டேப்லேருந்து ஸ்ப்ரே ஆகுற மாதிரியே ஆகும். இது என்னடா Costco ல ஒரே பெயிண்ட் டப்பாவாக அடுக்கி வச்சிருக்காங்களேன்னு பார்க்காதீங்க. பேசிக்லி இந்த ஊரோட பக்கெட் இதுதான். நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற பக்கெட்ஸ் எதுவுமே இங்கே இருக்க கடைகளில் நம்மளால் பார்க்க முடியாது, தேவையும் இல்லை. ஏன்னா இங்கே எல்லா பாத்ரூம்லேயும் வந்து ட்ரை மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுறனால நம்ம யூஸ்வல் பக்கெட் தேவைப்படாது. அப்புறம் இந்த பக்கெட் மட்டும் எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இது வேற எதுவும் இல்லை, இங்கே இருக்க கார்டனிங் பர்பஸ்க்கு தான் வச்சுருக்காங்க. இந்த சைட் பாருங்க, பியூட்டிஃபுல்லான டூலிப் ஃப்ளவர்ஸ் தான் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு உண்மையிலேயே அவ்வளோ ரியலிஸ்டிக்காக ரியல் ஃப்ளவர்ஸ் மாதிரியே தான் இருக்குது. பட் ஆக்சுவலாக இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தான், வேஸோட வருது. ஸோ பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. உண்மையை சொல்லணும்னா நெஜ ஃப்ளவர்ஸ்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த ஃப்ளவர்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. Summer டைமில் நம்ம லேடிஸ் எல்லாமே கேஷுவலாக லைட் வெயிட்டாக கேரி பண்ணுற மாதிரி கிராஸ் பாடி பேக்ஸ் தாங்க வச்சுருக்காங்க இதெல்லாமே. ஸோ இதுவுமே வந்து வாட்டர் ரிப்பலண்ட் ஃபேப்ரிக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே சென்டட் கேண்டில்ஸ் தாங்க. இதோட பிரம்மாண்டமான சைஸை பார்த்து தான் நானே அசந்து போயிட்டேன். பற்ற வச்சோம் அப்படின்னா அணையா தீபம் மாதிரி எப்பயும் எரிஞ்சிட்டே இருக்கும் போல. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் Costcoவோட summer products எல்லாம் பார்த்தாச்சுங்க. ஸோ இப்போ தான் நம்ம மெயினாக வாங்க வேண்டிய இடத்துக்கே வந்தாச்சு. ஸோ இங்கே மோஸ்ட்டாக எல்லாமே வந்து பெரிஷபிள்ஸ் தான், உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் அண்ட் fruits எல்லாமே வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அனியன்ஸ், அதுக்கப்புறம் பீச்சஸ் எல்லாமே ஒரு ட்ரே எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து ஆரஞ்சஸ் அண்ட் கிளெமெண்டைன்ஸ், அந்த மினி ஆரஞ்சு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயும் தேவையான பேக் எல்லாம் எடுத்தாச்சு. நம்ம ஆத்விக் வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸும் சாப்பிடுவான். பட் ஃபியூஜி வெரைட்டி வந்து அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இதில் இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ஊரில் எப்படி summer சீசன் வந்துச்சுன்னா மேங்கோஸ் பார்க்க முடியுமோ இதே மாதிரி இங்கேயுமே வந்து Costcoல ஒரு சில வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோஸ் வச்சுருப்பாங்க. பட் எத்தனை வச்சிருந்தாலும் நம்ம ஊரில் சாப்பிட்ற அந்த ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பட் இங்கே எதுவுமே இல்லாததுக்கு இந்த மாதிரி மேங்கோஸ் வாங்கி நாங்கள் சாப்பிட்டுப்போம். என்னோட ஃபேவரட் வெரைட்டி ஆஃப் மேங்கோ அப்படின்னா கண்டிப்பாக மல்கோவா ப்ளஸ் பங்கனப்பள்ளி மாம்பழம் நம்ம சென்னையில் நிறையாவே கிடைக்கும்.
அதே மாதிரி ஸ்ட்ராபெரிஸ் பார்த்தீங்கனாலும் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ப்ளஸ் இந்த ஜூன் மாதம் அண்ட் ஜூலை மாதம் வந்து ஸ்ட்ராபெரி இங்கே வந்து நல்லா சீப்பாகவே கிடைக்குங்க. ஏன்னா இங்கே ஸ்ட்ராபெரி சீசன், அதனால் ஊரெல்லாம் எந்த ஃபார்மில் போனீங்கனாலும் ஸ்ட்ராபெரி பிக்கிங் தான் போயிட்டுருக்கும். நெக்ஸ்ட் இந்த சைடு வந்து நமக்கு ஆர்கானிக் மஷ்ரூம்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. Both white mushrooms and brown ரெண்டுமே வச்சுருக்காங்க. ஸோ மாற்றி மாற்றி தான் எடுப்போம், ஸ்பெசிஃபிக்காக இதுதான் அதுதான் அப்படின்ட்டுலாம் இல்லை. கிவி ஃப்ரூட் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் இது வந்து ரூபி ரெட் கிவிஸ் அப்படின்ட்டு அதோட பேரே. ஏன்னா உள்ள இருக்க பல்ப் வந்து ரெட் கலர்ல இருக்கு. அடுத்ததான் நம்ம சீ ஃபுட் செக்ஷன் தாங்க வந்திருக்கோம். இங்கே எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் சீ ஃபுட்டுமே வச்சுருக்காங்க. லைக் ஹோல் ஃபிஷ்ஷஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ப்ரான்ஸு, லாப்ஸ்டர்ஸ் இது எல்லாமே வச்சுருக்காங்க. பட் நம்ம யூஸ்வலாக வந்து சாமன் தான் வாங்குவோம். நம்மளோட Indian பாப்புலேஷன் இங்கே கூட கூட ஈவன் Costcoல கூட நிறைய Indian products வர வர இப்போ பார்க்க முடியுது. ஸோ டெய்லி டிலைட் அப்படிங்கிற இந்த பிராண்டை வந்து பராட்டாஸ் தான் வச்சுருக்காங்க. இது வந்து ரெடிமேட் குக்டு பராட்டாஸ் தான். ஈஸியாக போய் நம்ம தவால ஹீட் பண்ணி ஏதாவது ஒரு கிரேவியோ சைட் டிஷ்ஷோ வச்சு சாப்பிட்லாம். ஸோ இதோட மேக் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டயம் கேரளாலேருந்து வருது. நெக்ஸ்ட் இது வந்து ஜாக் ஃப்ரூட் கேக் அப்படின்ட்டு பழாப்பழத்தில் செஞ்ச ஒரு கேக் வெரைட்டி தாங்க. இது நான் பர்சனலாக வாங்கினதில்லை, பட் நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு தடவை கொடுத்துருந்தாங்க, டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே வந்து படித்து பார்த்தோன்னா இதுவும் ஒரு ப்ராடக்ட் ஆஃப் கோட்டயம் தான், கேரளாலேருந்து தான் வருது. அடுத்ததான் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டெய்ரி செக்ஷன் தாங்க. உங்களுக்கு மில்க், எக்ஸ் அண்ட் பட்டர் எல்லாமே இருக்குது. ஸோ எக் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பட்டர் வந்து இது அன்சால்டட் பட்டர். ஸோ பேசிக்லி இதுதான் நம்ம எப்பயுமே வாங்கி உருக்கி நெய்யாக யூஸ் பண்ணிப்போம். அடுத்ததான் இந்த விட்டா கொக்கோ அப்படிங்கிற பிராண்டில் வந்து இது கோகனட் வாட்டர் தான், வேற எதுவும் இல்லைங்க, இளநீ தான். ஸோ பேசிக்லி இங்கே யூஎஸ்ல நமக்கு ஃப்ரெஷ்ஷான டெண்டர் கோகனட்ஸ் கிடைக்காது. ஸோ இந்த summer டைமில் இளநீ குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னா இந்த மாதிரி வாங்கி குடிச்சிக்கிறது. அடுத்ததாக இந்த சைடு வந்து நம்ம ரெகுலராக யூஸ்வலாக எப்பயுமே வாங்குற ஒரு ஜூஸ் வெரைட்டி தான். நேக்கட் அப்படிங்கிற பிராண்டில் different variety and blend of juices வந்து வச்சுருப்பாங்க. இதில் எல்லாத்துலேயுமே வந்து no added sugar. So comparatively மற்ற சோடாஸ் அண்ட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்க்கு இது மச் பெட்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு குக்கி டின் தாங்க. இது எல்லாமே ஃப்ரெஞ்ச் குக்கீஸ் தான், மேட் இன் ஃப்ரான்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து வருஷம் வருஷம் இந்த ப்ராடக்ட் வரும். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் ஆஃப் பாக்ஸு ப்ளஸ் அந்த குக்கி ஷேப்பும் லைட்டாக மாற்றுவாங்க. பட் எங்கள் எல்லாத்துக்குமே இது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ரெண்டு டின்னாவே வாங்கியாச்சு. அடுத்ததான் நம்ம ஆத்விக் வந்து யூஸ்வலாக ரெகுலராக சாப்பிட்ற யோகர்ட் பாக்ஸஸ் தான். ஸோ அதுவுமே வந்து எடுத்தாச்சு.
டக்குன்னு இந்த சைடு பார்த்தோன்னா நமக்கு ஒரு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் தாங்க இப்போ கண்ணில் சிக்கியிருக்கு. இதெல்லாமே குவயிலோட எக்ஸ் தான். பாயில் பண்ணி பேக் பண்ணி உள்ளே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. யூஸ்வலாக நம்ம எக்ஸ் எல்லாமே வந்து ராவாக வாங்கி நம்ம தான் வந்து வீட்டில் குக் பண்ணுவோம். ஈவன் குவெயில் எக்ஸ்ன்னு இல்லை, நார்மல் ஹென்னோட எக்ஸ் கூட இந்த மாதிரி குக்டு எக்ஸ் வந்து இங்கே நிறையாவே கிடைக்கும். இதுலேயே போட்டிருக்காங்க பாயில்டு அண்ட் பீல்டு அப்படின்ட்டு. ஸோ பேசிக்லி இந்த டைப் ஆஃப் எக்ஸ் எல்லாமே வந்து ரெடி டு ஈட் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே இந்த செக்ஷனில் வந்து யோகட் எல்லாமே வச்சுருப்பாங்க. பட் இந்த தடவை என்ன ஒரு வித்தியாசம்னா நம்ம Indian ஸ்டைல் யோகட்டே வச்சுருக்காங்க. அதுவும் இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோக்கு மேலே இருக்குது. அண்ட் எட்டரை டாலர் தான் இது. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். அடுத்ததாக நம்ம ஆர்த்திக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்காஃப் பிஸ்கெட்ஸ் வந்து இந்த மாதம் வந்து இன்ஸ்டன்ட் ஆஃபரும் சேர்த்து போட்டிருக்காங்க. ஸோ நம்மளதான் கேட்கவே இல்லை, அவனே போய் எடுத்துகிட்டு வந்துட்டான். இந்த ஒரே பாக்ஸ்குள்ளார பார்த்தீங்கன்னா நாலு பேக் ஆஃப் பிஸ்கெட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம தனித்தனியாக வெளியில் வாங்குறதோட டெஃபினட்டாக Costcoல வந்து நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ஆஃபரில் வாங்கும் போது உங்களுக்கு இன்னுமுமே சேவிங்ஸாக தான் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட Costco shopping இன்னைக்கு ஃபென்டாஸ்டிக்காக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த summer க்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு Costcoல அப்படி என்னெல்லாம் டிஃப்ரெண்ட் products இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.